ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மூணாம் தேதியானது கார்த்திகை தீபமானது கொண்டாடப்பட இருக்குங்க. கார்த்திகை தீபத்துக்கு இன்னும் சில நேரங்களே இருக்குது. கார்த்திகை தீபம் அப்படின்னாலே நம்மளோட அனைவருக்குமே நினைவுக்கு வருவது திருவண்ணாமலை தாங்க. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் ஆண்டுதோறுமே கார்த்திகை தீப திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். அந்த வகையில் இந்த வருடம் கார்த்திகை தீப திருவிழா டிசம்பர் மூணாம் தேதியானது கொண்டாடப்பட இருக்கு. கார்த்திகை தீபத்தினைக்கு பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு வருகை தராங்க. மேலுமே இந்த நாளில் நாம் திருவண்ணாமலைக்கு சென்று வந்தாலே நம்மளோட வாழ்க்கையில் பல்வேறான அதிசயங்கள் ஏற்படும். திருவண்ணாமலை மலை செல்லும் பக்தர்களுக்கு சிறப்பு ரயில்கள், இதனால் திருவண்ணாமலையில் பக்தர்கள் அலைமோதும் அதே நேரத்தில் கிரிவலம் பக்தர்கள் மேற்கொள்வாங்க. அதனால் அன்றைய தினம் திருவண்ணாமலை முழுவதுமே விழா கோலம் பூண்டு அழகாக காட்சியளிக்கும். இந்த நிலையில பக்தர்களோட வசதிக்காக திருவண்ணாமலைக்கு தெற்கு ரயில்வே சிறப்பு ரயில்களை அறிவித்திருக்காங்க. மேலுமே கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு சென்னை, திருநெல்வேலி மற்றும் விழுப்புரம் ஆகிய இடங்கள்ல இருந்தும் திருவண்ணாமலைக்கு தெற்கு ரயில்வே சிறப்பு ரயில்களையுமே இயக்கியிருக்காங்க. மேலுமே இந்த நிலையில பார்த்தீங்களா கார்த்திகை இந்த கொப்பரை அதே மாதிரி இந்த கார்த்திகை தீப திருவிழா அன்னைக்கு திருவண்ணாமலை மீது ஏற பொதுமக்களுக்கு பார்த்திங்களா நீர் தடை விதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னா மழையின் காரணமாகத்தாங்க. மழை இப்போது பார்த்திங்களா அதிகமாக இருக்கும். மேலுமே இதனால இந்த டைமில் பார்த்திங்களா மலை மேலே ஏற வேணாம் அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. மேலுமே இந்த திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் கார்த்திகை தீபத்தன்னைக்கு பொதுமக்கள் மலையேறவும் தடை விதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுறாங்க. நினைத்தாலே முக்தி தரும் கோவிலாக திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலானது திகழ்ந்து வருது. ஒவ்வொரு ஆண்டுமே திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் கார்த்திகை மாத தீப திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். மேலுமே அக்னிஸ்தலமாக திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் பார்க்கப்படுவதனால ஒவ்வொரு ஆண்டுமே லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு படையெடுத்து வராங்க. மேலுமே கார்த்திகை தீப திருவிழாவின் போது பொதுமக்கள் மலையேற அனுமதிக்கப்படுவாங்க. ஆனால் கடந்த ஆண்டு ஏற்பட்ட மண் சரிவு காரணமாக இந்த ஆண்டுமே கூட மலை மீது ஏற பொதுமக்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்காங்க. இது குறித்து மாவட்ட நிர்வாகம் வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில் புகழ்பெற்ற திருக்கார்த்திகை தீப திருவிழா கடந்த இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. தீப திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக வரும் மூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அதிகாலை பரணி தீபமும் அன்று மாலை அண்ணாமலையார் மலையில மகா தீபம் ஏற்றும் நிகழ்வுமே நடைபெற இருக்குங்க. கடந்த ஆண்டு பெஞ்சால் புயல் காரணமாக கடுமையான மழைப்பொழிவு ஏற்பட்டு அதன் தொடர்ச்சியாக அண்ணாமலையார் மலையில நிலச்சரிவு ஏற்பட்டு உயிர் சேதமானது ஏற்பட்டு மலை ஏறுவதற்கு தகுந்த பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை நிலவியதனால கடந்த ஆண்டு பக்தர்களோட பாதுகாப்பு கருதி பக்தர்களை மலை மேலே ஏற அனுமதி மறுக்கப்பட்டது. மேலுமே தற்போது பார்த்தீங்களா மலை திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு டிட்வா புயல் காரணமாக மிக கனமழை பொழிவதற்கான எச்சரிக்கையுமே விடுவிக்கப்பட்டிருக்காங்க. இந்த இந்திய புவியியல் ஆய்வு மைய புவியியல் வல்லுநர் குழு அறிக்கையில் மலையேறும் பாதை தற்போதும் உறுதித்தன்மை அகற்றும் அன்றும் ஏற்கனவே நிலச்சரிவுகள் ஏற்பட்ட இடங்களோட மைய பகுதிகளில் பல்வேறு தளர்வான கற்பாறைகள் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுறாங்க. எனவே புயல் எச்சரிக்கை மற்றும் வல்லுநர் குழு அறிக்கை அடிப்படையில் பக்தர்களோட பாதுகாப்பு கருதி தற்காலிகமாக இந்த ஆண்டுமே பக்தர்களுக்கு மலை ஏறுவதற்கு ஒரு குறிப்பிட்ட அளவானது அனுமதி மறுக்கப்படுகிறது. பக்தர்களோட பாதுகாப்பை கருதி இந்த நிர்வாகம் எடுக்கும் இந்த நடவடிக்கை பக்தர்களுக்கு முழு ஒத்துழைப்பு அளித்து மலை ஏறுவதை தவிர்க்குமாறும் கேட்டுக்கொள்ளப்படுது. மேலுமே மலையேறும் பாதையில் போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு கண்காணிப்பு காவல்துறை, வனத்துறை மற்றும் வருவாய்த்துறைக்கு அறிவிக்கப்படுவதாகவும் சொல்லப்படுறாங்க. மேலுமே மலையேற முயற்சிக்க வேண்டாம் என மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலும் அறிவிக்கப்படுறாங்க என அந்த செய்தி குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. மேலுமே இந்த டைமில் பார்த்தீங்களா திருவண்ணாமலையில் மகா தீபமானது பல்வேறான அம்சங்களை கொடுக்கும். ஒவ்வொரு ஆண்டுமே வரக்கூடிய இந்த தீபத்தை தரிசித்தாலே தீராத பிரச்சனை அனைத்துமே தீரும். மேலுமே ஏழு ஜென்ம பாவமே தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. திருவண்ணாமலையில் ஒரு சில குறிப்பிட்ட மாதம் நாட்களில் கிரிவலம் செல்வது பல மடங்கு அதிக புண்ணிய பலன்களை கொடுக்கும். அப்படி ஒரு சிறப்பான நாள் தாங்க கார்த்திகை பௌர்ணமி தினம். இந்த ஆண்டு கார்த்திகை பௌர்ணமி திருவண்ணாமலை கிரிவல வழிபாட்டினை நாம் மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. லட்சக்கணக்கான பக்தர்கள் ஒவ்வொரு மாதமுமே பௌர்ணமிக்கு திருவண்ணாமலையில் அண்ணாமலையாரை தரிசித்தால் கூட கார்த்திகை தீப திருநாள் இன்னைக்கு தீப திருவிழாவை காண்பதற்கு கூடும் பக்தர்களோட எண்ணிக்கையானது கணிசமாக அதிகரிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மேலுமே திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பரணி தீபம் மற்றும் மகா தீப தரிசன டிக்கெட் ஆன்லைனில் பதிவு செய்வது பற்றிய விவரங்களுமே சொல்லியிருக்காங்க. உலக பிரசித்தி பெற்ற திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் பலவிதமான திருவிழாக்கள் நடக்குங்க. மேலுமே திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு காலையில் பரணி தீபமும் மாலையில் மலை மீது ஏற்றப்படும் மகா தீபமும் ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. குறைந்தபட்சம் நாற்பது லட்சம் வரைக்குமே பக்தர்கள் கார்த்திகை மாதம் தீப திருநாள் இன்னைக்கு திருவண்ணாமலைக்கு செல்வாங்க அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமாகவும் சொல்லப்படுது. மேலுமே கார்த்திகை தீப திருவிழா திருவண்ணாமலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை தீப திருவிழா திருவண்ணாமலையில் நவம்பர் இருபத்தி நாலு துவங்கி டிசம்பர் மூணாம் தேதியானது நிறைவடைகிறதுங்க. மேலுமே டிசம்பர் மூணு அன்னைக்கு பார்த்தீங்களா பரணி தீபம் மற்றும் மகா தீபமானது வெகு சிறப்பாக நடைபெறும். கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் காலை நான்கரை மணி அளவில் பரணி தீபமும் மாலையில் ஆறு மணிக்கு கார்த்திகை மகா தீபமானது ஏற்றப்படும். இது பார்த்தீங்களா காண்பது ரொம்ப புண்ணியம் நம்மளுக்கு கொடுக்குங்க. நாற்பது லட்சம் பக்தர்கள் வரக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் பல லட்சம் பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு வருகை தரும் நிலையில் நாற்பது லட்சம் பக்தர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை தீப திருவிழா காண்பதற்கு ஏற்ப எதிர்பார்க்கப்படுது அப்படின்னு கூட சொல்லப்படுது. மேலுமே ஒரு சில ஆயிரம் பக்தர்களுக்கு மட்டும்தாங்க அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் ஏற்றப்படும் பரணி தீப தரிசனமும் மாலை கோவிலில் ஏற்றப்படும் மகா தீப தரிசனத்திற்கான டிக்கெட்டுமே வழங்கப்படும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுறாங்க. மேலுமே கூட்ட நெரிசல், பாதுகாப்பு காரணங்கள் மற்றும் போதுமான வசதிகள் உள்ளிட்ட பலவிதமான காரணங்களுக்காக சில ஆயிரம் பக்தர்களுக்கு மட்டுமே இந்த பரணி தீபத்தையும் மகா தீபத்தையும் காண அனுமதியானது ஒவ்வொரு ஆண்டுமே வழங்கப்படுறாங்க. அந்த வகையில் இந்த ஆண்டு கார்த்திகை தீப திருவிழாவை நேரில் காண்பதற்கு பக்தர்களுக்கு ஆன்லைன் முன்பதிவு டோக்கன் வெளியாகும் தகவலை பற்றியுமே திருவண்ணாமலை தேவஸ்தானமானது வெளியிடப்பட்டிருக்குங்க. மேலுமே வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேலுமே திருவண்ணாமலை தீப தரிசனத்துக்கு ஆன்லைன் டிக்கெட் முன்பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை தீப திருவிழாவை திருவண்ணாமலையில் நேரடியாக தரிசிக்க ஆன்லைன் முன்பதிவு பார்த்திங்களா டிசம்பர் ஒன்றாம் தேதி அன்று வெளியாகிறது அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மாதமே வரும் பௌர்ணமியில் சிவ வழிபாட்டு செய்வது ரொம்ப சிறப்பு. இது பார்த்திங்களா மன அமைதி, செல்வ வளம் இது எல்லாத்தையுமே தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இதுன்னே சொல்லலாம். திருவண்ணாமலையில் ஒரு சில மாதம் சில குறிப்பிட்ட நாளில் கிரிவலம் செல்வது பல மடங்கு அதிக புண்ணிய பலன்களை கொடுக்கும். அப்படி நம்ம ஒரு சிறப்பான நாள் தாங்க கார்த்திகை பௌர்ணமி தினம். இந்த ஆண்டு கார்த்திகை பௌர்ணமி திருவண்ணாமலை கிரிவலம் வழிபாட்டுன எந்த நாளில் எந்த நேரத்தில் மேற்கொள்ள வேணும், அப்படி கிரிவலம் செல்வதனால நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன, மேலுமே இந்த மகா தீபம் ஏற்றப்படும் இந்த நாளில் கிரிவலம் செல்வது எவ்வளவு புண்ணியம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். மேலுமே ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பௌர்ணமி நாளில் சிவ தரிசனம் செஞ்சு சிவ வழிபாடு செய்வது, கிரிவலம் செல்வது, விரதம் இருப்பது, புனித நீராடுவது இது எல்லாமே விசேஷ பலன்களை தரக்கூடியது. மேலுமே பாவங்களை போக்கி பெரும் புண்ணியத்தை தருவது மட்டும் இல்லாமல் சிவனோட அருளையும் தரக்கூடியதாகவும் சொல்லப்படுது. அதிலுமே நினைத்தாலே முக்தியை கொடுக்கும் புண்ணிய தலமான திருவண்ணாமலையில் பௌர்ணமியில் கிரிவலம் செல்வது பாவங்கள் போக்கி முக்தி அருளக்கூடியதுங்க. அனைத்து பௌர்ணமிகளிலும் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வதானது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதிலும் ஒரு சில குறிப்பிட்ட மாதங்களில் வரும் பௌர்ணமிகளில் கிரிவலம் செல்வது கூடுதல் பலன்களை தரும். ஐப்பசி பௌர்ணமி எப்படி ப சிறப்பு வாய்ந்ததோ அதே போல் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. கார்த்திகை பௌர்ணமியில தான் ஜோதி வடிவமாக சிவபெருமான் விஷ்ணு மற்றும் பிரம்மாவிற்கு காட்சி அளித்ததாக புராணங்கள் கூட சொல்லப்படுது. அதே போல தாங்க கிரிவல வழிபாடு தோன்றியது. பார்வதிக்கு தன்னோட உடல்ல பாதியை கொடுத்து அர்த்தநாரீஸ்வரராக ஈசன் பார்த்தீங்களா காட்சி அளித்து இது எல்லாத்தையுமே இதே கார்த்திகை பௌர்ணமியில தாங்க நடைபெற்றதாக சொல்லப்படுது. மேலுமே வழக்கமாகவே கார்த்திகை மாத பௌர்ணமியும் கார்த்திகை நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளே தான் நாம் கார்த்திகை தீப திருநாளாக நம்ம கொண்டாடப்படுவது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டு கார்த்திகை நட்சத்திரம் வரும் திருக்கார்த்திகை தீப திருநாள் டிசம்பர் மூணாம் தேதி கொண்டாடப்படுது.
ஆனால் பௌர்ணமி திதி டிசம்பர் நாலாம் தேதி தான் துவங்குகிறது. அதனால் கார்த்திகை பௌர்ணமியில் திருவண்ணாமலை கிரிவலம் செல்றவங்க டிசம்பர் நாலாம் தேதி தான் செல்ல வேணும். டிசம்பர் நாலாம் தேதி காலை ஏழு ஐம்பத்தைந்து மணிக்கு தான் பௌர்ணமி திதியானது துவங்குகிறது. டிசம்பர் ஐந்தாம் தேதி அதிகாலை மூணு ஐம்பத்தி ஐந்து மணி வரைக்குமே பௌர்ணமி திதியானது இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் திருவண்ணாமலை கிரிவலம் செல்ல பிளான் பண்ணியிருக்கிறவங்க பக்தர்கள் டிசம்பர் நாலாம் தேதி அன்னைக்கு வியாழக்கிழமை பகல் காலை ஏழு முப்பத்தி ஏழு மணிக்கு துவங்கி டிசம்பர் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை மூணு நாற்பது மணிக்குள்ளாக கிரிவல வழிபாட்டினை நிறைவு செய்கிறது நல்லது. மேலுமே டிசம்பர் நாலாம் தேதி மாலை மூணு எட்டு வரைக்குமே கிருத்திகை நட்சத்திரம் இருக்கிறதுனால அன்றைய தினம் காலையிலேயே நீங்கள் கிரிவலத்தை கூட துவங்குறது நல்லது. திருவண்ணாமலையில் வியாழக்கிழமையில் கிரிவலம் செல்வதனால ஞானம் பெருகும். மேலுமே குருவோட அருளானது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். சிவபெருமான் அருளால் நமக்கு எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள் யோகமாக அமையும். பல ஜென்ம பாவங்களையும் போக்கிடும். அது மட்டும் இல்லாமல் இருந்த நம்மளோட முன்னோர்களுக்கான இறுதி சடங்குகளை சரியாக செய்யாதவங்க, அவங்களுக்கான பித்ரு தர்ப்பண காரியங்களை முறையாக செய்ய செய்யாதவங்க ஆகியவை எல்லாமே இந்த வியாழக்கிழமைகளில் திருவண்ணாமலை கிரிவலம் செல்வதனால அந்த பாவங்களுமே நீங்கிவிடும் என சாஸ்திரங்களுமே சொல்லப்படுது. மேலுமே கார்த்திகை பௌர்ணமி இந்த ஆண்டுக்கு திருக்கார்த்திகை அடுத்த நாள் வருகிறது. அப்போது மலை உச்சியில் எரியும் மகா தீபத்தையும் தரிசிக்கப்படிய கிரிவலம் வருவது பல கோடி புண்ணியங்களை உங்களோட வாழ்க்கையில் பெற்றுக் கொடுக்குங்க. மேலுமே தீராத பிரச்சனைகளுமே இந்த மகா தீபத்தை தரிசிப்பதனால, அது மட்டும் இல்லாமல் கிரிவலம் செல்வதனால உங்களுக்கு உங்களோட வாழ்க்கை நல்ல சிறப்பாக ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். என்ன நேயர்களே, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. All viewers, thank you.